ஹாய் தீபன், படிச்சுட்டு இருக்கீங்களா?
Yes ma'am. TNPSC ma'am.
Okay, group 4 எழுதிருப்பீங்க அப்படிதானே?
Yes ma'am.
இப்போ குரூப் 2க்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, அது பாத்தீங்களா?
நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு தெரியும், ஆனால் டீட்டெயில்ஸ் வந்து தெரியாது மேம்.
ஓகே, இப்போ குரூப் 2 நோட்டிபிகேஷன் நமக்கு எப்போ போட்டாங்க அப்படின்னா 20/6/2024ல போட்டாங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான டைம் வந்து ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாசம் எப்போ அப்படின்னா ஜூலை 19 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்ககிட்ட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருக்கும். அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி வச்சுட்டு நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா?
எவ்வளோ வேகன்சி இருக்கு மேம்?
இதுக்கு வேகன்சி பாத்தீங்கன்னா குரூப் 2, குரூப் 2A நமக்கு ரெண்டு லெவல் இருக்கு. ஸோ குரூப் 2ல 507 வேகன்சி இருக்கு. குரூப் 2Aக்கு 1820 வேகன்சி இருக்கு. இது டோட்டலி 2327 வேகன்சி இருக்குது.
எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி என்ன மேம்?
இதுக்கான எலிஜிபிலிட்டி பாத்தீங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும். ஏஜ்ல 18 ஏஜ் முடிச்சிருக்கணும். 18+ நமக்கு டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். தென் ஒவ்வொரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஏஜ் சேஞ்ச் ஆகும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஒவ்வொரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுக்கான எஜுகேஷன் பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும் compulsory. Then for example deputy commercial tax officer அதுக்கான வேகன்சிக்கான போஸ்டிங்ல என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா அந்த பேச்சுலர் டிகிரில காமர்ஸ் பண்ணிருக்கணும் கண்டிப்பா, இல்ல அப்படின்னா லா பண்ணிருக்கணும். இந்த மாதிரி இருக்கு. இதுலயே ஃபாரஸ்டரும் இருக்கும். இந்த ஃபாரஸ்டருக்குன்னா நமக்கு ஹைட்டு இதே மென்னா இருந்தா அது ஹைட்டு 163 சென்டிமீட்டர் இருக்கணும். உமனா இருந்துச்சுன்னா உமனா இருந்தாங்கன்னா 150 சென்டிமீட்டர் இருக்கணும் ஹைட்டு.
ஓகே மேம். இந்த எக்ஸாம்ஸ் வந்து எப்படி மேம் கண்டக்ட் பண்ணுறாங்க அவங்க?
இந்த எக்ஸாம் பாத்தீங்க அப்படின்னா குரூப் 2, குரூப் 2A ரெண்டுக்குமே ப்ரிலிமினரி எக்ஸாம் சேம் எக்ஸாம் தான். தென் மெயின் எக்ஸாம் இருக்கு. மெயின் எக்ஸாம்ல தான் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு. ப்ரிலிமினரி எக்ஸாம்ல டோட்டலி 200 கொஸ்டின்ஸ், 100 கொஸ்டின்ஸ் நம்மளோட general Tamil or English, remaining 100 கொஸ்டின்ல 25 question aptitude and reasoning, 70 question GK part. இந்த ஜிகே பார்ட் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே 1.5 மார்க், 300 மார்க். இது ப்ரிலிமினரி எக்ஸாம். இந்த ப்ரிலிமினரில கிளியர் பண்றவங்க தான் மெயின் எக்ஸாமுக்கு போவாங்க. இது எப்படி எடுப்பாங்க அப்படின்னா 1:10 ரேஷியோல எடுப்பாங்க. நமக்கு 2327 வேகன்சி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 10 பேர், ஒரு வேகன்சிக்கு 10 பேர் அப்படின்னா 23,270 பேர் எடுப்பாங்க. கொஞ்சம் கூடலாம் இல்ல கம்மியாகலாம், இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஓகேவா? இப்போ மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகும்போது எப்படின்னா குரூப் 2Aக்கும் குரூப் 2க்கும் டிஃபரெண்ட் இருக்கு. இப்போ குரூப் 2க்கு இன்டர்வியூ பேட்டர்ன்ல உங்களுக்கு ஃபுல்லாவே டிஸ்கிரிப்டிவ் டைப். தென் குரூப் 2Aக்கு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வந்து டிஸ்கிரிப்டிவா இருக்கு. தென் இன்னும் மெயின் எக்ஸாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப், அது இப்போதான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எலிஜிபிள் குரூப் 2க்கு பாத்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி அது 100 மார்க் தமிழ். இன்னொன்னு டிஸ்கிரிப்டிவ் டைப்ல உள்ள மெயின் எக்ஸாமு 300 மார்க். அடுத்து பாத்தீங்கன்னா குரூப் 2 ஏக்கு சேம் எலிஜிபிலிட்டி 100 மார்க். இது 3 ஹவர்ஸ் நடக்கும். தென் அப்ஜெக்டிவ் டைப்ல நடக்கும் மெயின் எக்ஸாமு. அந்த அப்ஜெக்டிவ் டைப்லயும் அதே மாதிரி 200 கொஸ்டின், 200 கொஸ்டின்ல 100 question GK, remaining 100 question, 60 question general தமிழா இருக்கலாம், ஜெனரல் இங்கிலீஷாவும் இருக்கலாம், 40 கொஸ்டின் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட். இந்த 200 கொஸ்டின், இந்த கொஸ்டின் 200 கொஸ்டினுமே இப்போ என்னன்னா நம்ம இப்போ ஓஎம்ஆர்ல ஃபில் பண்ற மாதிரி நம்ம ஷேட் பண்ற மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், அதாவது சிபிடி எக்ஸாம் மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமா இருக்குது. ஓகேவா? கிளியரா புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ எஸ் மேம், கிளியராக புரியுது. Thanks.
Okay, நல்லா பண்ணுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆல் the best உங்களுக்கு தான், நீங்களும் நல்லா பண்ணுங்க.